அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தமிழர் திருநாள், தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் உறவுகளுடனும் சுற்றத்தாருடனும் சேர்ந்து இந்த தமிழர் திருநாள், தை திருநாளை கொண்டாடி மகிழ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தை திருநாளில் நான் இரண்டு முக்கிய வேண்டுகோள்களை உங்களிடம் வைத்துக் கொள்கிறேன். ஒன்று, நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள இளையவர்களுக்கு தை திருநாளை நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்ற தகவல்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் அறிவு மற்றும் அனுபவ பகிர்வு நிச்சயமாக வரும் தலைமுறையினருக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இரண்டாவது முக்கியமான வேண்டுகோள், தமிழ் அறியாத நண்பர்களுக்கு நீங்கள் வாழ்த்துச் செய்திகளை அனுப்பும் பொழுது ஹாப்பி பொங்கல் என்று அனுப்புங்கள். அது பற்றி ஒன்றும் குறையில்லை. ஆனால் நமக்குள்ளே வாழ்த்துச் செய்திகளை அனுப்பும் பொழுது தயவு கூர்ந்து நீங்கள் தமிழ் மொழியிலேயே வாழ்த்துச் செய்திகளை அனுப்ப வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் உங்களிடம் வைத்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் ரா. மகேந்திரன். வணக்கம்.